ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினாத்தா கூப்பிட்டு ஓடி வர தாய் பத்தினி தல்காரி. இந்த மாளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். செய்வனே பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை. ஆத்தா தாய் ஏழைக்கு இறங்கி வா. வா வீட்டு கூப்பிடுறேன் தாய். ஆத்தா கூப்பிடுங்க மாரியாத்தாவை. சத்தத்து மாரி தாய் வாங்கன்னு கூப்பிடுங்க. ஆத்தா ஈஸ்வரி ஏழை மகளுக்கு இறங்கி வாத்தா. ஆத்தா சத்தியா கட்டுப்பட்டு இறங்குத்தா. ஏழை மகன் இன்னைக்கு வந்து ஆத்தா உன்னைய வந்து தேடி வந்து உட்காந்துருக்கு தாய். எனக்கு மன நிம்மதியை கூட வந்து உட்காந்துருக்கு வாத்தா. சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கு. இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை? வாடி தாய், என்னை பெத்தம்மா ஏழைக்கு இறங்கி வா ஆத்தா தாய். செய்வன வையும் பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை யார் என்ன வச்சிருந்தாலும் என் மாளுக்கு எடுத்தறியணும். இந்த இடத்துல வந்த மாளுக்கு எடுத்தறியணும். வாத்தா சத்தியாவுக்கு பட்டுக்கிட்டு இறங்குத்தா வாத்தா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன் பங்காளியில் அரசன் கூட சண்டை வந்துச்சா தாயி?
இல்லையே இல்லையே.
சொல்லுத்தா. இப்போ இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்றேன். இப்போ இல்லை, நாள் கடந்துருச்சு.
சண்டை வரலையே. ஆ பங்காளி. ஆ.
சரியா? நாவு இருக்கா இல்லையாத்தா?
இல்லையே.
சரி நாவுப்படுத்திக்க.
ம்.
சரியாத்தா?
ம்.
இப்போ இல்லை, வருஷம் கடந்துருச்சு.
ஆ.
சரியா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன், இப்போ கிடையாது, அந்த ஒரு வருஷத்துக்குள்ள கிடையாது.
ஆ.
சரியாத்தா? தெரியுமா தெரியாதா தாய்? சொல்லுத்தா.
தெரியலை. இந்த பங்காளி வந்து இவங்க தான் எங்களை பங்காளி, வேறு யாரும் இல்லை.
சரி நாவு. சரித்தா.
ஆமாம்.
ரெண்டாவது பங்காளியில்?
ரெண்டாவது தான் ரெண்டாவது பங்காளி எங்களுக்கு.
யாரும் இல்லை. நாங்களே
சரித்தா.
என் புருஷன் ஒரு ஆள்.
யாருக்கும் நானே.
பங்காளியில் ஒரு மன வருத்தம் வந்துச்சு, ஞாபகம் இருக்கா இல்லையா?
இல்லையே, அந்த மாதிரிலாம் இல்லையே.
சரித்தா விட்டுரு.
சரி.
சரியா?
ஆ
ஆ.
இல்லைன்னா விட்டுருத்தா.
ஆ
ஆ.
சரியா? இந்த தாய் உனக்கு காமிச்சு கொடுக்குற யாருன்னு அப்போ நீ தெரிஞ்சுக்க.
ஆ. சரி.
ஆ
சரியா தாயி?
ஆ.
ஆ.
எனக்கு இப்போ மன நிம்மதியில் படுத்தா தூக்கம் இல்லைங்கிற உண்மையா?
ஆ. ஆமாம் ஆமாம்.
எனக்கு என்ன செய்யுதுன்னு எனக்கே தெரியலன்னு இருக்க உண்மையா?
ஆ.
உண்மையா இல்லையாத்தா?
உண்மைதான் உண்மைதான்.
ம். யார் என்ன பண்ணுனாலா தானா நடக்குதான்னு கேட்டேன்.
ஆமாம்.
சரியா தாயி?
ஆ.
இல்லை என் உடம்பு பிணினால் நடக்குதா, இல்லை யார் எதுவும் செஞ்சு வச்சிருக்காங்களான்னு எனக்கு தெரியலன்னு சொல்லியிருக்க.
ஆ.
உண்மையா தாயி?
ஆமாம் ஆமாம்.
ஏத்தா எனக்கு வந்து ஒரே சித்திரவதையாக இருக்குது இப்போ கொஞ்ச நாளாவே.
ஆ.
குடும்பத்திலே நிம்மதியில் உண்மையா?
ஆ, உண்மைதான் உண்மைதான்.
ம். உன் கண்ணினால நீ இப்போ கஷ்டப்பட்டு இருக்க உண்மையா?
உண்மைதான் உண்மைதான்.
ம். அந்த வலியை இப்போ தாங்க முடியல.
ஆமாம். ஆ சரி.
தேவையில்லாதது உன் பிள்ளை செய்கிறது தேவையில்லாதது சொல்லிட்டு புரிஞ்சுக்க.
ஆ.
ம்.
ஆ.
உண்மையா இல்லையாத்தா?
ஆ, என்ன செய்யுது?
என்ன செய்யுது?
ம். உன் பிள்ளைனால உனக்கு பிரச்சனை இருக்கா இல்லையா?
இருக்கு, இருக்குது,
ம்.
ஆமாம்.
இருக்கு, இருக்கு.
இருக்கா இல்லையா? தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆ
என்னத்தா சொல்லுதா வாய் திறந்து.
ம்.
அது இப்போ வேலைக்கு தான் போகுது. அது பிரச்சனை வந்து வேறு அதில் தான் நான் கூட்டியாந்து வச்சுருக்கேன்.
நான் சொல்றீல, நீ தெரிஞ்சுக்க.
விற்றுட்டேன். ஆ.
ஏ தாயி, நானே பிரச்சனைன்னு சொல்லிட்டீல, அப்புறம் என்ன?
ஆ. ஆமாம் ஆமாம், கூட்டியாந்துட்டேன் வீட்டுக்கு.
ஆ.
ம்.
மன நிம்மதி இல்லாமல் என் பிள்ளைனால இப்போ நிம்மதி இல்லாமல் இருக்குன்னு
ஆமா,
ஆமாம், அது உண்மைதான்
சொல்றியே இல்லை,
அதே இருக்கு, அது இருக்கு.
உண்மைதான்.
அதைத்தேன் தாய் சொல்றேன். இப்போ என் பிள்ளைக்கு என்ன வழின்னு
அதுக்கு வழி நல்ல வழி பண்ணணும்.
ஆமா
கேட்டிருக்கியா?
ஆமாம், அதுக்கு பிள்ளைக்கு நல்ல வழியை கொடுங்க.
ஆமா.
ம்.
ஆ.
என் பிள்ளைக்கு ஏன் இந்த நிலைமைன்னு கேட்டியா இல்லையா?
ஆ கேட்குறேன். ஆ, இந்த மாதிரி
நான் என்ன பாவம் செஞ்சு ஏமாக இப்படி கண்ணீர் வடிக்கிறனால நானும் கண்ணீர் வடிச்சு இப்போ எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சுன்னு சொன்னியா இல்லையா?
கண்ணீர் வடிக்கிறேன். ஆமாம்
என் பிள்ளைனால இன்னைக்கு நான் நிம்மதி இழந்து போய் நிற்கிறேன்னு சொன்னியா இல்லையா?
ம்
ஆமாம் ஆமாம். ம்.
தேவையில்லாததை நான் செஞ்சு தேவையில்லாத வேலையை பார்த்து இன்னைக்கு என் பிள்ளைனால நானும் கஷ்டப்பட்டுட்டேன்.
ம்.
கஷ்டப்பட்டுருக்கேன். என்னை கவுத்துட்டாங்க.
சரியாத்தா?
சரி.
இன்னைக்கு என் பிள்ளை வந்துருச்சு.
ஆமாம்.
சரியா? இன்னைக்கு அதுக்கு வழி போற வழி என்னன்னு தெரியல என்ன.
ஆ.
தெரியல.
ஆமாம்.
சரியா தாயி?
ஆமாம்.
அதுக்கு என்ன நல்ல வழியை காட்டுவேன்னு வந்து உட்காந்துருக்க.
ஆமாம். அதுக்கு நல்லா இருக்குது.
என் பிள்ளை காட்டணும்.
ம்.
இந்த வயசுல என் மக படாத பாடு பட்டு தெளிஞ்சு வந்துட்டா.
ம்.
இனி படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ கேளு, வாய் விட்டு கேளு உன் பிள்ளைக்கு என்னன்னு.
சரி. இது அதுக்கு உள்ள வழியை பண்ணி விடுங்க. ஒரு நல்ல இது மாலை எடுத்து கொடுங்க. அதுக்கு நல்ல இடமா வரணும். மொதத்தையும் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு வந்துச்சு.
அதைத்தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்னை கவுத்தவங்க எல்லாம் என்னை கண்ணார பார்க்கணும்.
ம் ஆ எனக்கு வந்து நான் படாத பாடு பட்டு என் பிள்ளை வந்துருச்சு.
நான் சிரமப்படுற ஆள். நான் படுற பாடு அவங்க படணும்.
இன்னி அதுக்கு வழி போகிற வழின்னு தானே கேட்டுட்டு உட்காந்துருக்க.
ஆமாம்.
சரியா?
ஆமாம்.
என் பிள்ளைக்கு நல்ல வழியை காட்டுந்தேன் தான் இங்கே வந்து உட்காந்துருக்க.
ஆமாம்.
சரியா தாயி?
ஆ.
மன நிம்மதியை கொடுக்கணும்.
ஆமாம்.
யார் என்ன பண்ணாலும் எனக்கு தெரியாதுன்னு சொன்னியா?
ஆமாம்.
போன இடத்துல ஒரு கண்ணினால பிரச்சனை வந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
ம் கண்ணினால வந்த பிரச்சனை தெரியுமா தெரியாதா?
ஆ. கண்ணினால் வந்த பிரச்சனை தான் பிள்ளைய கூட்டியாந்துட்டேன் நான்.
அதைத்தான் தாய் சொல்றேன்.
ஆ.
வேணாமே வேணான்னு முடிவு எடுத்துட்டியா?
ஆமாம்.
சரியா?
ஆமாம்.
கண் பார்வை உன் குடும்பத்துக்கே எதுவுமே இல்லாம, ஆனா ஊர் உன்னை உலர்த்தி உட்கார வைக்குது, உனக்கு தெரியுமா தெரியாதா?
அதுதான் தெரியல எனக்கு. நல்ல மாதிரி பேசுகிறாங்க என்கிட்ட.
ம் எல்லாருமே இன்னைக்கு நல்லவ.
ஆ.
சரியா? ஆனா யார் வடை எடுப்பான்னு உனக்கே தெரியாது.
ஆ. ஆ.
அந்த இடத்துல நீ நல்லவங்களதான் குடியிருக்க.
ஆ.
நல்லதும் சொல்லுவாங்க, கெட்டதையும் செய்கிறாங்க, உனக்கே தெரியும்.
ஆ. தெரியல.
தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசாம இருக்க.
ஆ. சரி.
எல்லாத்துலேயும் தெய்வத்துல சொல்லுவ. ஒரு ஆண் தெய்வம் பெண் தெய்வம் கலந்து கும்பிட்டு வரியா?
ஆமாம்.
அந்த பெண் தெய்வத்திலையும் ஆண் தெய்வத்திலையும் சொல்ற. தெய்வம் இருந்தா கேளுன்னு சொன்னியா இல்லையா?
கேட்டிருக்கேன். கேட்டிருக்கேன்.
தெய்வம் இருந்தா நீ சொல்லு, நான் யார்ட்டையும் போய் சொல்ல மாட்டி.
ஆ. ஆமாம்.
சரியா?
ஆ.
நீ நீதி தர்மம் கேட்குற தெய்வம்னு சொல்லியிருக்க. நீ தர்மத்துக்கு கட்டுப்பட்ட தெய்வம்னு சொன்ன.
ஆமாம். ஆமாம்.
அந்த தெய்வம் இருந்தா என் பிள்ளைக்கு யார் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு நீயே கூலியை கொடுன்னு கேட்டுக்கத்தா.
கேட்டிருக்கேன். கேட்டிருக்கேன்.
நீ கூலியை கொடு, நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்க.
ஆ.
சரியா தாயி?
ஆமாம்.
இந்த தாயிட்ட வந்து ஆத்தா என் கண்ணீரை துடைக்கணும்னு கேட்டிருக்க.
ஆமாம்.
எனக்கு அந்த நெஞ்சு வலி இல்லாம பண்ணுன்னு சொல்லியிருக்க.
ஆமாம்.
மனசுல வேதனைக்கு பஞ்சம் இல்லைன்ட்ட, படுத்தா தூக்கம் இல்லைன்னு இருக்க.
ஆமாம்.
இப்ப கேளு, உன் வரத்தை கேளு தாயி.
ஆமாம்.
கேளுங்க, பிள்ளைக்கு ஒரு வழி எடுக்கணும்.
பிள்ளைக்கு வழியை விடுங்க. பொம்பளை பிள்ளைக்கு நல்ல இடமா நல்லா பார்த்து செய்யணும்.
இந்த தாயிட்ட வந்துட்டீங்களாத்தா?
மாப்பிள்ளைக்கு பயலுக்கு.
ஆமாம். பையனுக்கும் நல்லபடி புத்தியை கொடுங்க.
இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ.
அந்த பயலுக்கு கொஞ்சம் புத்தியை கொடுங்க.
ம் ஆக மொத்தம் மனையில நிம்மதியே இல்லைன்னு சொல்றீங்களே தாயி.
ஆமாம்.
எல்லா வழியிலையும் உனக்கு கஷ்டம்.
ஆனால் எனக்கு வந்து யார் என்ன செஞ்சுருக்கான்னு தெரியல. அதை கண்ணார காட்டணும் எனக்கு.
அதான் தாய் மன வருத்தம் இருக்கு.
செய்வனா இருந்தா. ம்.
சரியா? அது உனக்கு யாரும் எந்த செய்வனையும் வைக்கல.
ஆ. சரி.
சரியா?
ஆ.
உனக்கு செய்வனைக்கெல்லாம் இல்லை. நீ அவ்வளவா ஆட்டை போய் வம்பு வழக்கு போய் அடிச்சுட்டு நிற்க போனது கிடையாது.
சரி. இல்லை.
தா உண்டு தா வேலை உண்டு இருப்ப. பேசுனா கூட பேசிட்டு போறான்ட்டு போவேன்.
ஆ.
அந்த மனப்பக்குவம் உள்ள மக.
ஆ.
இப்போ யார்ட்டையும் எந்த வம்பு வழக்கு நீ போகல தாயி.
போகலை. நான் வீட்டில் முடியலன்னு இருக்கேன்.
இப்போ அவங்க போனது உன் பிள்ளைக்கு காரணந்தே, வேற யாருக்கு எதுவும் நீ போகலை.
ஆமாம். போகலை.
அவங்கனாலே உனக்கு பேர் கெட்டவராய் உனக்கு அவங்க தூத்திருக்காங்க.
ஆமாம்.
அவங்கனால வந்த வினதே.
ஆ.
வேற யாரும் உனக்கு எந்த செய்வனையும் வைக்கல. உன் மனைக்கு உன் தெய்வம் வைக்க விடாதுன்னு எல்லாரும் வர்றவங்களாம் சொல்லியிருக்காங்க.
சரி.
உண்மையா?
உண்மைதான். உண்மைதான்.
வர்ற தொட்டியனாக்கிலேருந்து சொல்லுவேன், உனக்கு செய்வனை எடுபடாது, உன் மனையில யாரும் வைக்க முடியாது, வச்சு பண்ணி காங்க முடியாது தாயி.
ஆமாம். வருவாடாது. வைக்க முடியாதுதான் சொல்கிறாங்க. ஆமாம்.
உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை கிரகக்காரன் இதுதான் சொல்லி போவாங்க.
ஆ.
சரியா? உன் கிழக்கு மூலையில உன் வீட்டில் மனையில கேள்வி சத்தம் கேட்குதா?
ஆ.
இன்னைக்கு நேற்று கேட்டுச்சு. இவ்வளோ நாள் இவ்வளோ நாளாக இல்லை, நாளைக்கு போகணும்னு சொல்லையில சொன்னுச்சு.
கேட்டுச்சாத்தா? அதத்தேன் தாயி, அங்கதே உன் தெய்வம் நிற்கிதுன்னு சொல்றேன்.
ஆ ஆ
அந்த இடத்துல பேசினா உனக்கு வெற்றியாகும்.
ஆ
அதே மனையில் அந்த இடத்துல வந்து பேசு தாயின்னு கூப்பிடு, உன் தெய்வம் அந்த இடத்துல பதில் சொல்லும்.
ஆ ம்.
அதை சொன்னா நீ வெற்றியாகும்னு நினச்சி எங்கே வேணாலும் போகலாம்.
சரி.
சரியா? அந்த இடத்துல அடிச்சிச்சுன்னா உனக்கு நல்ல சனம்னு நினச்சிக்க.
ஆ ஆ
இந்த தாய் வந்து அந்த இடத்துல வந்து உனக்கு உட்கார வைக்கிறீ, உன் தெய்வத்தை கட்டுப்பட வைக்கிறீ.
ஆ ம்.
இன்னைக்கு இப்போ வரத்தை கேட்டு வாங்கிக்க.
ஆ.
கேளு தாயி.
என்ன எனக்கு பிள்ளைக்கு தான் வழி பண்ணணும், எனக்கு உடம்புக்கு நல்லா வழியாக பார்க்கணும்.
உன்னுடைய கண் பார்வை இருக்குதா, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
உனக்கு யாரும் செய்வனையெல்லாம் வைக்கலை.
ஆ. சரி.
சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டீல, என் பிள்ளைய நல்லா இருக்கணும், அதுனால நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு கேட்டிருக்கேன்.
ஆ ஆ. ஆமாம்.
வேற நான் எதையும் பெருசாக கேட்கல.
கேட்கல.
என்னைக்கு அன்னைக்கு நான் வந்து அதை கொடு இதை கொடுன்னு எந்த தெய்வத்தையும் நான் கேட்கல.
கேட்கலையே.
நிம்மதியை குடுன்னு மட்டும்தான் கேட்பேன். என் பிள்ளைய நல்லா இருக்கணும், அதுனால நாங்கள் நல்லா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்
முடங்கி இருக்கிறத என் தெய்வத்தையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்க.
ஆமாம்
யார்கிட்டையும் நான் அடிச்சுக்க போல வமுக்கு போகலை. தெய்வம் இருந்து எனக்கு காத்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்க தாயி. இந்த தாயிட்ட வந்துட்டீல, இந்த மாதிரி சீக்கிரமே அந்த மாங்கல்ய பிச்சையை கொடுக்குறேன் தாய்.
ஆமாம் ஆமாம்.
புடி தாயி. அம்மா அருள சொன்னாங்களாமா?
ஆ.
உங்கள் மனசுல சொன்னாங்களா?